தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் எல்லா கடற்கரை கிராமங்கள்ல இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க. அதுல ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த உவரியை சேர்ந்த பதினைந்து பேர்கள் அவர்கள் ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அங்க வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில என்கிட்ட வந்து ஊரை சேர்ந்த அஜித் அவர் சொன்னாங்க. அவர் பூபதி பாண்டியன் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து உடனடியாக அங்கே ஆள் அனுப்பி அந்த தீவு இவங்க இருந்த தீவுக்கே ஆள் அனுப்பி அங்கே உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டது. இவங்க இருந்த தீவில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. இன்னும் அடுத்தால ஒரு தீவில் பதினஞ்சு பேர் ஊரி சேர்ந்து ஒன்று இருக்கிறாங்க. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டைரெக்டாக வர முடியாத சூழ்நிலையில் இவர்களுக்கு ஈரான் நாட்டில இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கிருந்து அங்கே அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி, அங்கே தங்குறதுக்கு வசதி, உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இன்னைக்கு அவங்களுடைய சொந்த ஊருக்கு நம்முடைய தாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் வந்தவங்க அவங்களுடைய என்ன நடந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க. இது கைது இல்லை, இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல கைது செய்யப்படலை. மீன் பிடிக்க போன இடத்துல வார் நடக்கிறதுனால அந்த மீன் பிடி நடலை நடக்கலை. அதனால என்னன்னா அங்கிருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியா கிடைக்கல. ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டும் இவர்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட்டும் பணம் கொடுப்பாங்க. எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில். அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அந்த மீன்பிடி தொழில் நடக்கல. அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அங்கே ஈரான் நாட்டில இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்தது. இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்க அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேற இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணிருக்காங்க. இல்லை, அவங்க நாட்டினுடைய பிரச்சனை ஒன்றும் இல்லை. வார் நடக்கிறதுனால இவங்க தொழில் இல்லை, அதனால அவங்க ஒரு நிமிஷம், நீங்க ஏதாவது இந்த வ- வந்திருக்காங்களா, அவங்கள்ட்ட எந்த விஷயம்னு கேட்டா அவங்க அதை கொஞ்சம் கேளுங்க, அப்புறமா உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். சரிங்களா? ஆ.
நான் நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். என் பேர் அஜித்து. அதாவது நான் கடலுக்கு போகையில் எங்கள் மக்கள் மீனவர்கள் வந்துட்டு அங்கே ஈரானில் யுத்தம் நடந்தனால இவங்க தொழிலுக்கு போக முடியாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்க நேரத்தில் பக்கத்தில் உள்ள பூபதி பாண்டியங்கிறவரையும் நானும் சேர்ந்து ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களை பார்த்து எங்கள் மக்கள் இப்படி கிடந்து கஷ்டப்படுறாங்க, அவங்கள மீட்டெடுங்கன்னு சொன்னோன்னே அதுக்குள்ள ஏற்பாடு அவங்களுடைய சொந்த செலவில், யாருடைய இது இல்லாமல் அவங்களுடைய சொந்த செலவில் தான் ஏற்பாடு பண்ணி இந்த மக்கள் வந்திருக்காங்க. திரும்ப துபாயில் வந்து இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறதுலையும் இங்கேருந்து ஏற்பாடு பண்ணி அத்தனை உதவிகளையும் ஐயா பாரதி தமிழ்நாடு பாரதிய மீனவர் கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய சொந்த செலவுலையும் அவருடைய உறுதுணையாக இருந்து சுந்தர்ஜிங்கிற ஒரு ஆளும் ஏற்பாடு பண்ணி தான் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க. இன்னும் மென்மேலும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் அங்கே இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அவங்களையும் மீட்டு அவங்களையும் தாயம் வர்றதுக்கு முழு ஆதரவையும் தருவேன்னு சொல்லி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்களும் வருவாங்க கூடிய சீக்கிரம்.
என் பேர் அன்பு. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கடந்த கடந்த பிப்ரவரி மாதம் அங்கே போனோம். போன இடத்துல வாரம் இருந்து அந்த தொழில் தொழில் ஒன்று வந்து போக முடியாது. அந்த தொழில் போகாமல் ரெண்டு மாதமாக இருக்கும். அப்போ யாரை கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் மீனவர் சங்க அவங்க மூலியமாக கான்டாக்ட் பண்ணி அவங்க ஐயா நாயக் தமிழ்நாடு பாஜக தமிழக எங்களுக்கு உதவி. கழிந்த கழிந்த ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து நாங்கள் அங்கே இங்கே வர்றதுக்கு முடியாமல் ஃப்ளைட் ஒன்றும் பறக்காமல் இருந்தனால வர முடியாமல் இவங்க மூலியமாக கப்பலில் வந்து எல்லா வசதியும் நல்லா தான் பண்ணாங்க. நல்ல குயிக்காக நல்லா ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி தான் தகவல் தமிழ் தமிழக தமிழக சார்பாக யாரும் பாஜக நயினார் நாகேந்திர ஐயா தான்.
எங்கள் கூட எங்கள் கூட வந்தது பதினஞ்சு பேர், பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. இன்னொரு பீஸ் ஐஸ்லாண்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே ஐஸ்லாண்டில் இருந்து கரை வர்றதுக்கு, கரை கப்பல் மூலியமாக கரை வர்றதுக்கு
கப்பல் மூலியமா துபாய்க்கு வர்றது கஷ்டமா இருக்கு. இந்த போர் நடந்த இடம் வந்து நீங்க இருந்த இடம் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்தது? இந்த போர் சூழ்நிலை இருக்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது? ரொம்ப பதட்டமா இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. நாங்கள் தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு வீட்டில் உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் மேலோடி கொண்டு போகிற அந்த வெளிச்சம் தெரியுது. ஆனால் அது எந்த டிஸ்டன்ஸில் விழுந்துச்சுங்கிறது தெரியாது. அந்த வெளிச்சத்தை பார்த்து எங்களுக்கு அச்சம் தோணுச்சு. அந்த நாடு முழுக்க ஒரு ஜிபிசி டவர் கிடைக்குது. நாங்கள் தொழில் செய்யணும்னா ஜிபிஎஸ் கருவி வச்சு தான் தொழில் செய்ய முடியும். அந்த கருவியானது எங்களுக்கு யாருக்குமே கிடைக்கும். அதனால தொழிலும் செய்ய முடியும். அங்கே உள்ள முதலாளிகள் எங்கள் மற்ற ஆட்களுக்கு எங்களுக்கு அதிகமான ஒரு ஒத்துழைப்பு தரையில்லை. நாங்கள் ஈரான்ல இருந்து துபாய்க்கு கப்பல் மூலியமாக தான் வந்தோம். எடுத்து வந்தாங்க. அதுக்கு பிறகுதான் பார்த்து பேசி துபாயில் வச்சு துபாயில் வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு ஒரு குறையில்லாமல் ரூம் செலவு எல்லாத்தையும் வந்து தமிழக பாஜக மிகப்பெரிய நன்றியையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அங்கே இருக்க மக்களையும் இந்த போல இன்னும் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க ஒத்துழைச்சி அதை செய்வோம். நாங்கள் பதிமூணு நாளாக அங்கே பதிமூணாம் தேதியிலேருந்தே சுற்றி தான் இருந்தோம். எங்களை மீட்டெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஐயாட்ட சொல்லி ஒரு வாரம் தான் சொன்னோம். ஒரு வாரத்துக்குள்ள எங்களை எல்லாமே செஞ்சுட்டோம். அங்கே இருந்த ஆட்கள் சப்ளை கம்மி தான். அதனால தான் அந்த பதட்டம்.
சம்பளம் சம்பளம்
சம்பளம்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. சம்பளம் கிடைச்சாதான் பிரச்சனையே இல்லை. சம்பளமே கிடைக்காது. ஏன்னா தொழிலே போக இல்லை. தொழில் போக முடியாத சூழ்நிலை. இந்த ஜிபிஎஸ் கருவிகளும் கிடையாது. அந்த பதட்டமே எங்களை போக விடாம நிற்பாங்க. வீட்டுக்கு போய் மனைவி மக்களோட முதல்ல சந்தோஷமா இருந்தாதான் அந்த மனநிலையே மாறுங்கிற ஒரு இடத்துல இருக்கு. நாங்க அவ்வளவு ஒரு மிகப்பெரிய பதட்டத்துல ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வர்றது நாங்க எப்படி வரணும்னு சொல்லிட்டு கடவுளை இருந்துச்சு. கடவுள் மாதிரி எங்களுக்கு வந்து உதவி செஞ்சது மிகப்பெரிய நன்றி.
இது இன்னைக்கு சுந்தரன் அவங்களுக்கும் நன்றி.
செல்வன்.
தெரிவித்துக்கிறேன்.
இல்லை, நான் ஆரம்ப காலத்துல நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது, எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு. அது அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கு. அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்லணும். இல்லை, இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். நீ இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமும். எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்ப இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்ப திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வரை கொடுத்திருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சார வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய இல்ல. அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பத்து மாசம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியா உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் இது. நம்ம உதவி செஞ்சிருக்கோம். இல்ல உதவி செய்வோம், எல்லாத்துக்கும் உதவி செஞ்சதை சொல்லி பண்ணல. இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
எடப்பாடி வந்து.